நம்முடைய வேத புஸ்தகத்திலே சொல்லப்பட்டுள்ள சில வார்த்தைகள் உலகத்தில் உள்ள வேற எந்த புஸ்தகத்திலையும் கிடையாதுங்க. மகிமையின் மேல் மகிமை யாருக்கு? மனுஷனுக்கு. வேற எந்த புஸ்தகத்திலையும் கிடையாது. பலத்தின் மேல் பலம் வேற எந்த புஸ்தகத்திலும் கிடையாது. அதே போல வர வர விருத்தி, அப்பப்பா, இவைகள் எல்லாமே யாராலே கற்பனை செய்யப்பட முடியும் என்றால் அண்ட சராசரங்களையும் படைத்த உங்களுடைய என்னுடைய தகப்பனாகிய தேவனால் மாத்திரம்தான் முடியும். தேவன் நமக்கு கிருபையாக தந்த ஐநூறு அவருடைய அனந்த ஞானம் என்கிற தலைப்பிற்காக நான் நம்முடைய தகப்பனாகிய தேவனை துதிக்கிறேன். Oh Father, I give you praise, honour, oh and glory for ever and ever, O Master. நன்றி ஆண்டவரே. இந்த தலைப்பிலே, அதாவது விருத்தியின் மேல் விருத்தி என்கிற தலைப்பிலே இன்றைக்கு ஒரு இருபத்தைந்து நிமிடங்கள் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். அதை எங்கே துவங்குகிறோம் என்றால், நோவாவிடத்திலே தேவன் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். ஆதியாகமம் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள். வர்த்தித்து விருத்தி, இந்த வார்த்தைகள்லாம் வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க. யாராலே இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்ல முடியும் தெரியுமா? வர்த்தித்து விருத்தியாக்கக்கூடிய வல்லமையுள்ள எல்ஷடாய் தேவன் மாத்திரம்தான் இந்த வார்த்தையை சொல்ல முடியும். அதற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அருமையானவர்களை, இப்படிப்பட்ட ஒரு மேலான வாழ்க்கைக்கு தேவன் உங்களை அழைக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கையை போல பரவசமான வாழ்க்கை ஒண்ணுமே கிடையாதுங்க. அப்படி என்றால் என்ன பொருள்? போரிங் என்கிற வார்த்தை கிறிஸ்தவ வாழ்க்கையில கிடையாது. ஆமே. ஏன் தெரியுமா? Everyday mind renewal. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் மகிமையின் மேல் மகிமை. ஸ்டாக்னேஷனே கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் வெளிப்பாட்டின் மேல் வெளிப்பாடு, ஒவ்வொரு நாளும் குதூகலத்தின் மேல் குதூகலம் கொண்டாடுகிற வாழ்க்கைக்கு நான் தேவன் உங்களை அழைக்கிறார். இந்த நாட்களில் தேவன் உங்களோடு தெளிவாக கூட சில வார்த்தைகளை பேசுவார். இன்னொரு வசனம் பாருங்கள். எதை போல நீங்கள் விருத்தி மேல் விருத்தி அடைவீர்கள் தெரியுமா?
எதை போல செழிப்பின் மேல் செழிப்படைவீர்கள் தெரியுமா? எதை போல? இன்றைக்கு உங்களுக்கு என்ன பலன் இருக்கு? ஒரு ஆக்ஸுடைய பலன் இருக்கு. ஒரு இளம் காளையை போல நீங்கள் பலசாலிகளா இருக்கிறீர்கள். நாளைக்கு அதை விட பலசாலியான ஒரு மிருகத்தை போல பலன் அடைவீர்கள். அப்புறம் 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 நூற்றி இருபது ஆண்டுகளும் பலத்தின் மேல் நாம் பலன் அடைவோம், பலத்தின் மேல் பலம் அடைவோம். அது கர்த்தராலே ஆகிறது. நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஞானியாகிய சாலமோனுக்கு வந்த வெளிப்பாடு பாருங்கள். நீதிமொழிகள் நான்கு பதினெட்டு. நீதிமான்களுடைய பாதை நடு பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? கிருப கிருப கிருப. நாம் யாவரும் தேவன் சொன்னது போல, அதாவது ஆதியாகமம் ஆறு மூன்றிலே தேவன் சொன்னது போல நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம வாழப்போகிறோம். அது எப்படி இருக்கும் தெரியுமா? காலையில ஆறு மணிக்கு சூரிய குஞ்சில கொஞ்சம் தான் வெளிச்சம் வரும் இல்லையா? கொஞ்சம் வெளிச்சம் வரும். ஏழு மணிக்கு கொஞ்சம் பெருசாகும். எட்டு மணிக்கு அந்த வெளிச்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஒன்பது மணி, பத்து மணி, பதினோரு மணி, பன்னிரெண்டு மணி, நூற்றி இருபது வயதுல தாங்க உங்களுடைய ஆசீர்வாதம் பெருக்கம் நிற்கும். அது வரைக்கும் பெருக்கத்தின் மேல் பெருக்கம், சந்தோஷத்தின் மேல் சந்தோஷம், ரைட்? மகிழ்ச்சியின் மேல் மகிழ்ச்சி, பலத்தின் மேல் பலன், சுறுசுறுப்பு மேல் சுறுசுறுப்பு. ஹல்லேலூயா. அப்படிதாங்க தேவன் வடிவமைத்திருக்கிறார். அதைத்தான் தேவனுடைய ஆவியானவர் இன்றைக்கே கற்றுக்கொள்ள போகிறார். ஒரு மூன்று காரியங்களிலே நான் எப்படி விருத்தியின் மேல் விருத்தி அடைய போகிறோம் என்பதை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தர போகிறார். பாருங்கள். முதலாவது, மகிமையின் மேல் மகிமை அடைந்து நாம் தினந்தோறும் மறுரூபம் அடைய போகிறோம். அதை உங்களுக்கு வாசிக்கட்டுமா? Second Corinthians chapter three verse eighteen. ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே நாம் துவங்குவோம். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியா இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். Transformed into his likeness. சிம்பிளா சொல்ல போனா அவராக மாறுகிறோம். ஆனா அந்த வளர்ச்சி எப்படி இருக்கும்? அந்த மறுமலர்ச்சி எப்படி இருக்கும்? மகிமையின் மேல் மகிமை, ஸ்டெப் பை ஸ்டெப். நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மகிமை என்றால் என்ன? இயேசு கிறிஸ்துவுக்கு என்னெல்லாம் கிரேட்னஸ் இருந்ததோ அதுதான் மகிமை.
அந்த மகிமையை நாம் எப்படி பெற்றுக்கொள்ளுவோம்? நாம் மறுபடி பிறந்த நாளிலிருந்து யாரெல்லாம் சத்தியத்தை சரியாக அறிகிறார்களோ அவர்கள் ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியை காண்பார்கள். எதிலெல்லாம் வளர்ச்சியை காண்பார்கள்? எழுதியிருக்கிற எல்லாவற்றிலும் வளர்ச்சியை காண்பார்கள். சமாதானத்துல வர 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 விருத்தி, சந்தோஷத்துல வர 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 விருத்தி, சாட்டிஸ்ஃபைடு லைஃப்ல வர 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 விருத்தி. It is the plan of the Lord and also it is the purpose of the Lord. Glory be to the Lord. நன்றி ஆண்டவரே. பாருங்கள், எது வரைக்கும் நீங்க மறுரூபம் அடைவீர்கள் என்றால் இயேசுவை போல ஆகும் வரைக்கும். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்முடைய தகப்பனாகிய தேவன் ஆனந்த ஞானமுள்ள தேவன், sovereign wisdom, God of sovereign wisdom. அவர் எப்படி நம்மை சிருஷ்டித்தார் என்றால் வர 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 விருத்தி அடையும்படியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். இதைத்தான் பவுல் அப்போஸ்தலர் ரோமர் பனிரெண்டுல எழுதுறாரு. பனிரெண்டு ரெண்டுல மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம். மறுரூபம் என்றால் என்ன? இயேசு கிறிஸ்துவை போல அப்பழுக்கற்றவர்கள், இயேசு கிறிஸ்துவை போல சிந்திக்கிற ஒரு வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துவை போல அற்புதம் செய்கிற ஒரு வாழ்க்கை, ஓ இயேசு கிறிஸ்துவை போல சீஷர்களை உருவாக்குகிற வாழ்க்கை. அதற்காகவே தேவன் நம்மை ஒன்றாக இணைத்திருக்கிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆமென். Oh thank you Lord for your goodness. இது யாருக்கு சாத்தியம் தெரியுமா? ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் எந்த அளவுக்கு குவாலிஃபை பண்ணப்பட்டு இருக்கிறார்கள், எந்த அளவுக்கு தகுதிப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள் என்கிற நாலேஜ் வேணும். ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். The book of Ephesians chapter four verse twenty-four. எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே, மெய்யான நீதியிலும் மெய்யான பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். பாருங்கள், ரெண்டு நீதி இருக்கு. மெய்யான நீதி, பொய்யான நீதி. பொய்யான நீதி என்றால் என்ன? இன்றைய மதம் போதிக்கிறது அல்லவா, நீ ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணி நாற்பது நாள் உபவாசம் பண்ணி இதெல்லாம் செய்திட்டீன்னா நீ நீதிமான் என்கிற பொய்யை உங்களை நம்ப வச்சுட்டாங்கல்ல, அதுக்கு பேர் தான் என்ன நீதி? பொய்யான நீதி. மெய்யான நீதி என்றால் என்ன? ரோமர் ஐந்து ஒன்று, ரோமர் எட்டு முப்பது. ஐயா, நீங்கள் ரட்சிக்கப்பட்ட அன்றே விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளுவதுதான் அதை புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். நான் திரும்ப சொல்றேன், மெய்யான நீதி என்றால் அது தேவ நீதி. அது தேவனிடத்திலிருந்து மாத்திரம்தான் வருகிறது. அது விசுவாசத்தினால் மாத்திரம்தான் பெற்றுக்கொள்ள முடியும். பெரிய ஒரு என்ன சொல்லலாம், சுவிசேஷம், குட் நியூஸ் என்ன தெரியுமா? மறுபடி பிறந்த ஒவ்வொருவரும் நம்முடைய ஆவி மனிதனிலே நீங்கள் தேவ நீதிமான்களாக ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். What does it mean? What does it mean? You are perfectly perfected in your spirit man. ஆவி மனிதனை குறித்து இந்த புக்கை வாசித்து நீங்க தெளிவடைந்து கொள்ளுவீர்கள் என்றால் எழுதியிருக்கிற எல்லா நன்மைகளையும் உங்களால விசுவாசிக்க முடியுங்க. ஆவி, ஆத்துமா, சரீரம் மிக முக்கியமான என்னது? ட்ரூத்து. ஆவியாகிய தேவன் உங்களுடைய ஆவி மனிதனை மாத்திரம்தான் பார்க்கிறாரு. அப்படி என்றால் என்ன பொருள்? பழுதொன்றுமே உன்னில் இல்லை. ஏன் ஓட்ட பழுது இல்லை தெரியுமா? அவரே உனக்கு நீதியானார். எப்படி ஐயா நான் நீதிமான்? பாருங்க, ஒரு வசனம் நீங்க உங்க வீட்டுல எல்லாம் போட்டிருப்பீங்க, நீதிமான் பனையை போல செழிப்பான். சரிங்களா? மோஸ்ட்லி நைன்டி நைன் பர்சன்ட் செழிக்கிறதே இல்லை. ஏன்? அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம், நான் எப்படி நீதிமான் ஆக முடியும்? நான் தான் காலையில் ஒரு மணி நேரம் தலையில நிற்கலையே, நான் தான் இதை செய்யலையே, அதை செய்யலையே. இப்படி நினைக்கிறவர்கள் தாங்கள் நீதிமான் என்று எழுதியிருக்கிற ரோமர் ஐந்து ஒன்று, ரோமர் எட்டு முப்பது, எபிரேயர் பத்து பத்து, எபிரேயர் பத்து பதினான்கு, கொலோசையர் ரெண்டு பத்து, இந்த வசனங்கள்லாம் அவங்களுக்கு வேலை செய்யாது. அந்த வசனங்கள் என்ன சொல்லுகிறது? We are perfectly perfected on the day of our salvation. நம்முடைய ஆவி மனிதரிலே நீங்கள் நீதியாக நூற்றுக்கு நூறு தகுதியுடையவர்களாக மாற்றப்பட்டு இருக்கிறீர்கள் என்பதை புரிந்தால் நீதிமான் பனையை போல செழிப்பான். உங்களுக்கு தான் நம்பிக்கை இல்லையே. நான் தான் எப்படி நீதிமான் ஆக முடியும்? நான் தான் இதை செய்துட்டேனே, நான் தான் அதை செய்து விட்டேனே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ட்ரூத்தை அறிஞ்சிக்கிடுங்க. நீங்கள் கடுகளவு விசுவாசம் உங்களுக்கு இருக்குது, அதோட பெரிய விசுவாசம் இருக்குது. வார்த்தையை நம்புங்கங்க. கடுகளவு விசுவாசம் இருக்கிறதுனால தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க. எனவே உங்களுடைய ஆவி மனுஷரை குறித்து உங்கள் தகப்பனாகிய தேவன் சந்தோஷமா இருக்கிறார். இதை நீங்கள் அறியாததுனால பொய்யான நீதியை தேடி ஓடுறீங்க. எவ்வளோ நாள் ஓடுறீங்க ஐயா? ரட்சிக்கப்பட்டிருந்து ஒரே ஓட்டம் தான். எப்படியாவது நான் ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணி ஏசப்பாவை நான் சந்தோஷப்படுத்தணும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா ஐயா, அவர் உன்னை குறித்து சந்தோஷமா இருக்கார். ஏன்? நீ அவரை ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். நீ அவருடைய பிள்ளையாக இருக்கிறதுனால அவர் உனக்கு உன்னை குறித்து சந்தோஷமாக இருக்கிறார். இதை நீ அறிந்து கொள்ளுவாய் என்றால் உன்னுடைய மறுரூபம் வேகமாக துளிர்க்கும்பா.
நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க, மெய்யான நீதி. ஹல்லேலூயா. இதை குறித்து நான் ஒரு நாள் கான்ஃபரன்ஸை நடத்த முடியுங்க. ஆமென். Thank you Lord for your goodness. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். அப்போ முதலாவது நாம் என்ன பார்த்தோம் என்றால் மகிமையின் மேல் மகிமை. இரண்டாவது விருத்தியின் மேல் விருத்தி. என்ன தெரியுமா? அன்னைக்கு தலைப்பு என்ன? விருத்தியின் மேல் விருத்தி. என்னவென்றால் பலத்துல விருத்தி அடைய போறோம், ஸ்ட்ரென்த். ஆமென். அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். The book of Psalm chapter eighty four verse five. சங்கீதம் எண்பத்தி நான்கு ஐந்திலிருந்து சில வசனங்களை வாசிக்கிறேன். உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். இந்த வசனத்துக்கு நான் ஒரு விளக்கம் கொடுக்கிறேன் பாருங்க. உம்மிலே பலன் கொள்ளுகிறவர் அப்படி என்றால் என்ன பொருள்? ஆ? தேவனிலே பலன் கொள்ளுகிறது அப்படி என்றால் அது என்ன செய்வது? எப்படி அந்த பலன் கொள்ளுவது? அவரை உறுதியாக நம்புவது, அவரிடத்திலே விசுவாசம் வைப்பது. யார் அவரிடத்திலே விசுவாசம் வைப்பவர்கள்? சத்தியத்தை சரியாக அறிகிறவர்கள். ஒரு சத்தியத்தை நான் சொன்னேன், எது? நாம் முற்றிலுமாக நம்முடைய ஆவி மனுஷனிலே தகுதியாக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை நீங்கள் ஒரு வெளிப்பாடாக பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால் நீங்கள் தேவனிலிருந்து பலனை எடுத்துக்கொள்ளுவீங்க. ரைட். ஆறாவது வசனம் பாருங்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? பிரச்சனையை தீர்த்து கொள்ளுவார்கள். அழுகையின் பள்ளத்தாக்குன்னா என்ன? கடன் ஒரு அழுகை பள்ளத்தாக்கு. வேற என்னது? பயம், வியாதி. இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாங்களே தீர்த்து கொள்ளுகிறவர்கள். ஒழுங்கா படிங்க. எண்பத்தி நாலாவது சங்கீதம் ஆறாவது வசனத்தை ஒழுங்கா படிங்க. நீங்களே உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுவீர்கள் என்று வார்த்தை எள்ளளவும் பொய்யுரையாத தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது மகனே. இதனுடைய ரிசல்ட் என்ன பாருங்க. ஏழாவது வசனத்திலே அவர்கள் பலத்தின் மேல் பலனடைந்து, அதான் இன்னைக்கு தலைப்பு. ரெண்டாவது தலைப்பு என்ன? பலத்தின் மேல் பலம் அடைகிறதுல நாம் வர வர விருத்தி அடைவோம். ஹalleluya, ஹalleluya. ஓ thank you master. நான் இதை எழுதி தர்றேங்க. எதை எழுதி தர்றேன்? என்னுடைய கடந்த வருஷ பலனை விட இந்த வருஷம் பலன் கூடி இருக்கிறது. கிறிஸ்துவுடைய சன்னிதானத்தில் நின்று அவருடைய வார்த்தையை நம்பி நான் பேசுகிறேன். அடுத்த வருஷம் இதை விட பலசாலியாக நான் இருப்பேன். பலத்தின் மேல் பலன், ஸ்ட்ரென்த். ஏன்? It's not my strength. That's very important. அதுதான் முக்கியமான வசனங்க, முக்கியமான பவர் சப்ளை.
எது நமக்கு பவராக இருக்கிறது? எது நமக்கு சக்தியாக இருக்கிறது? அருமையானவர்களே, அங்கே ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கட்டுமா? ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே, எது உங்களுடைய அல்லது யார் உங்களுடைய என்னுடைய பலமாக இருக்கிறார்? ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் தெலுங்கர்களானாலும் ஆங்கிலேயர்களானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானவுமாயிருக்கிறார். ஐயா, கிறிஸ்து உங்களுக்கு பலனை தரவில்லை, அவரே உனக்கு பலனாயிருக்கார்ப்பா. ஆகினால்தான் வளர்ச்சியின் மேல் வளர்ச்சி, விருத்தியின் மேல் விருத்தி, ஐஸ்வர்யத்தின் மேல் ஐஸ்வர்யம், அழகின் மேல் அழகு, இளமையின் மேல் இளமை. எப்படி பிரதர் நீங்க இவ்வளவு தைரியமா சொல்லியிருக்கீங்க? எப்பா எழுதி இருக்குப்பா. எழுதுனா நான் பேச துணிவேன், எழுதாததை ஒரு நாளும் பேச துணிய மாட்டேன். என்ன எழுதியிருக்கு? உன்னுடைய வயது கழுகுக்கு ஒப்பாக திரும்ப வால வயது போல் ஆகும். அந்த ஒன்று போதுங்க எனக்கு, வயது திரும்ப வால வயதாயிரும். <laughs> எப்படி ஆகும்னு தெ சொல்லுவா அவங்ககிட்ட. நீ அதை நம்புனேன்னா ஆகும். எப்படி ஆகும் தெரியுமா? அதுக்கு தேவையான சோர்ஸ் எல்லாம் வந்துடுதுங்க. உனக்கு ஒத்தாசை செய்யக்கூடிய நபர்களை தேவனே அனுப்புகிறார். ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். என்னுடைய ஜிம்மில் எனக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஃபிசியோதெரபிஸ்ட்டை தேவனே அனுப்பிட்டாருங்க. நான் தேடி போகலைங்க, அவரெல்லவோ என்னை தேடி வந்தார். எப்படி என்னை அவருடைய குடும்பத்தில் அங்கத்தினராக்க அவர் என்னை தேடி வந்தாரோ அதே போல என்னை இளமையின் மேல் இளமையாக்க தேவையான நபர்கள் எல்லாம் அவரே அனுப்பி விடுறாருங்க. புரிந்து கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. அப்போ இயேசுவையே தேவன் நமக்கு பலனாக மாற்றிவிட்டார் என்பதை அறிந்தவர்கள் பலத்தின் மேல், பிசிக்கல் பலனை தான் நான் சொல்றேன், சரிங்களா? பலத்தின் மேல் பலன் அடைவார்கள். ஏனென்றால் இயேசுவே நமக்கு பலனாக மாறிவிட்டார். மூன்றாவதாக பாருங்க, வர வர விருத்தி, வர வர விருத்தி. சொல்லுங்க என்னோட சேர்ந்து, நான் வர வர விருத்தி அடையும்படியாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Father God, for ever and ever I offer you, oh glory, honor and praise you, Master. ஆண்டவரே, சதா காலங்களிலும் மகிமையையும் கனத்தையும் துதியையும் நான் உமக்கு செலுத்திக் கொண்டே இருப்பேன் ஆண்டவரே. நன்றி, நன்றி. என்னை பலத்தின் மேல் பலனடைய செய்கிற தேவனை நான் துதித்து கொண்டே இருக்க வேண்டாமா? ஹல்லேலூயா. ஓ, அப்படித்தாங்க பக்திமான்கள்லாம் எழுதியிருக்காங்கங்க. பேதுரு எழுதுறான், சதா காலங்களிலும் ஆண்டவரே உமக்கு துதியும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாவதாக எழுதியிருக்காங்க. அப்புறம் இடையிடையே வாழ்நாள் முழுவதும் நாம் அவருக்கு துதி செலுத்தி கொண்டே இருப்போம். எங்கே துதி உண்டோ அங்கே விடுதலை உண்டு. எங்கே துதி உண்டோ அங்கே மகிழ்ச்சி உண்டு. எங்கே துதி உண்டோ அங்கே வெளிப்பாடு உண்டு. எங்கே துதி உண்டோ அங்கே புதிய புதிய வாசல்கள் திறக்கும். ஹல்லேலூயா. ஓ, thank you master. பாருங்கள், தாவீதுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்வோமா? ரெண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். The book of Second Samuel chapter five verse ten. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். அருமையானவர்களே, அதே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இல்லைங்க, உங்களுக்கு உள்ளே வந்துட்டாரு. ஆட்டிடையனோடு கூட இருந்த தேவன் அவனை அரசனாக்குனாரு. ஆனா நமக்கு உள்ள இருக்கிற தேவன் நம்மை தேவனாக்கி விட்டார். புரிந்து கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். திரும்ப சொல்லட்டுமா அருமையானவர்களே, பழைய ஏற்பாட்டில் ஓருமே ஒருவருமே தேவனுடைய பிள்ளை என்கிற ஸ்டேட்டஸ் கிடையாது. எல்லாருமே அவருடைய ஜனங்கள். எனவே தேவன் தங்குகிற ஆலயமாக அவர்களை தேவன் தெரிந்து கொள்ளவில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான மகனே மகளே, உனக்குள்ளே தேவன் வாசம் பண்ணுகிறார். ஆகையினால் தான் இயேசு சொன்னார் அங்கே யோவான் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு, நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார். எனவே தாவீதை விட ரொம்ப ஃபேவரபிள் சிச்சுவேஷன் நம்ம இருக்கிறோங்க. அவருடைய கண்களில் நமக்கு அதிக தயவு உண்டுங்க. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் வர வர விருத்தி அடையும்படியாக இந்த செய்திகளை கேட்கக்கூடிய வாய்ப்பையும் வாஞ்சையையும் தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். பாருங்க, இவன் எதிலெல்லாம் விருத்தியின் மேல் விருத்தி அடைந்தான் என்று சொல்லி பார்ப்போமா? ம் தாவீதை குறித்து என்ன வாசிக்கிறோம்? தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். இந்த வார்த்தை நம்முடைய வேதாகமத்தை தவிர உலகத்தில் உள்ள வேற எந்த புஸ்தகத்திலையும் கிடையாது. தாவீது எதிலெல்லாம் விருத்தியின் மேல் விருத்தி அடைந்தான் என்று சொல்லி அங்கே ரெண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவினிடத்தில் வந்தார்கள். தாவீது ராஜா எப்ரோனிலே கர்த்தருக்கு முன்பாக அவர்களோட உடன்படிக்கை பண்ணின பின்பு அவர்கள் தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். அவன் அதிகார ஆட்சியிலே விருத்தி பெற்றுக்கொண்டே இருந்தான். ஆமென். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, தேவன் எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைக்க பண்ணினதுனாலே இஸ்ரவேலர்கள் அவனை தூக்கி கொண்டு சிங்காசனத்தில் உட்கார வச்சுட்டாங்க. ஏன்? வர வர விருத்தி அடையணும். இவன் என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன், இவன் வாழ்நாள் எல்லாம் விருத்தி அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். அவன் நல்லவனா? ஒரு நல்லவனும் கிடையாது.
பத்சேபாளின் மனைவியாகிய அந்த உரியாவுக்கு ஒருவரும் இப்படி துரோகம் பண்ணவே முடியாது. அவங்ககிட்டயே எழுதி கொடுக்குறான். யுத்த களத்தில் யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. கேப்டனுக்கு இவன் ஒரு லெட்டரை அனுப்பி கவரில் ஒட்டி கொடுக்குறான். அதில் என்ன எழுதியிருக்கிறான்னா, எப்பா இந்த லெட்டர் கொண்டு வருகிற உரியாவின் தலையை எடுத்து விடுன்னு எழுதியிருந்தா அதை மாதிரி அக்கிரமம் என்னங்க உண்டு? அவனை பார்த்தா சொல்கிறாருங்க, என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன். ஏன் தெரியுமா? அவன் ஆண்டவருடைய அன்பை சந்தேகிக்கவே இல்லைங்க. ரெண்டாவது, எப்பொழுதும் நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருந்தான். அவனுடைய கீழ்ப்படியாமை அவனுடைய அவனுடைய இருதயத்தில் தேவனுடைய அன்பை சந்தேகிக்க வைக்க முடியவில்லை. Hallelujah. Oh, what a loving daddy. இரண்டாவது, எதிலே விருத்தியின் மேல் விருத்தி அடைந்தான் என்று வாசிக்கட்டுமா உங்களுக்கு? அதே ரெண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீதின் நகரமாயிற்று. எல்கையை பெருசாக்குறாங்க. ஃபர்ஸ்ட்ல இந்த பவரை பெருசாக்குறாரு, அதிகாரத்தை பெருசாக்குறார். இங்க என்ன செய்கிறார்னா எல்கையை விருத்தி அடைய செய்கிறார். சுமார் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பதாக அந்த எருசலேமுக்கு போன பொழுது இஸ்ரவேல் நாட்டுக்கு நாங்கள் குடும்பமாக போயிருந்தோம். அருமையானவர்களே, முதலாவது கெய்ரோவில் போய் இறங்கினோம். ஏர்போர்ட்டில் இறங்கி நைல் நதியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு பிரமிடெல்லாம் பார்த்துட்டு அடுத்த நாள் அங்கே இருந்து எங்கே போகிறோம்? இஸ்ரேலுக்கு போகிறோம். போகிற வழி வனாந்திர வழியே போகிறோம். நல்ல ரோடு போட்டிருக்காங்க இஸ்ரேல்கள் நடந்த வனாந்திர வழியில். தூரத்தில் பார்த்தா ஒரு சிட்டி தெரியுது. அந்த என்ட்ரன்ஸில் ஒரு நல்ல ஆர்ச் வைத்து என்ன எழுதிருக்கு தெரியுமா? சிட்டி ஆஃப் டேவிட்னு எழுந்தது. எனக்கு மறக்கவே முடியல. உள்ளம் குளிர்ந்துட்டு. இத்தனை வருஷங்கள் பேப்பர்ல வாசித்ததை நேராக பார்க்கிறோம் பாருங்க. இங்க என்ன எழுதியிருக்கு பாருங்கள். தாவீது அவனுடைய காலத்துல என்ன நடந்தது என்றால், அங்கே ஐந்து ஏழுல தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீதின் நகரமாயிற்று. இது நடந்த ஒருவேளை நாலாயிரம் வருஷம் இருக்கலாங்க. அந்த பேர் அங்கே இருக்கு, சிட்டி ஆஃப் டேவிட். ஹல்லேலூயா. ஐயா, தாவீதினுடைய தேவனே நம்முடைய தேவன். தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபையை ஏசாயா ஐம்பத்தி ஐந்து மூன்றிலே நமக்கு நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறாரே, அதை நாம் சுதந்திரிக்கிற காலம் வந்து விட்டது அருமையானவர்களே. Oh, what a loving daddy we serve. இல்ல? அதே போல அவன் எதில் விருத்தி அடைந்தான் பாருங்கள். ரெண்டு சாமுவேல் ஐந்து இருபதிலே தாவீது பாகால் பிராசீமுக்கு வந்து அங்கே அவர்களை முறியடித்து தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல கர்த்தர் தன் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓட பண்ணினார் என்று சொல்லி அது நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசீம் என்று பேர். எப்படி உடைஞ்சு போனாங்களா? ஒரு டேம்ல தண்ணி இருக்குங்க.
திடீர்னு உடைஞ்சா அந்த டேமே காலியாயிரும். அதே போல உடைந்தோடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பதாக உடைத்து ஓட பண்ணினார். அப்படி செய்து என்ன செய்தார் தெரியுமா? அவனுடைய எல்கையை பெரிதாக்கி கொண்டே போனார். இன்னைக்கு தலைப்பு என்ன தலைப்பு? விருத்தியின் மேல் விருத்தி. அருமையானவர்களே, வாக்கு பண்ணியிருக்கிற எல்லா நன்மைகளையும் தேவன் உங்க மேல பொழிந்தருள போகிறார். அப்படியே பெற்றுக்கொள்ளுங்கள். பிதாவே, உமக்கு நன்றி அப்பா. தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை இந்த பிள்ளைகளுக்கு இந்த நாள்ல இருந்து வேலை செய்வதாக. இவருடைய இருதயத்துல ஓ சந்தோஷம் அது பெருகி வர வர விருத்தி அடைவதாக. இவர்களுக்குள்ளே தெய்வீக சமாதானம் பெருகி வர வர விருத்தி அடைவதாக. இவர்களுடைய இருதயத்திலே ஒரு குதூகலம் பெருகி வர வர விருத்தி அடைவார்களாக. இவருடைய வங்கி கணக்கிலே ஐஸ்வர்யம் பெருகி வர வர விருத்தி உண்டாவதாக. ஊழியம் செய்கிறவருடைய ஆத்தும அறுவடை பெருகி வர வர விருத்தி அடைந்து கொண்டே செல்லுவதாக. உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே தொடுகிற எல்லா காரியத்திலும் நீர் ஒரு வெற்றியை கொடுத்து அதை பெருக பண்ணி வர வர விருத்தி அடைய செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தினால இந்த ஆசீர்வாதங்களை என்னுடைய பிள்ளைகள் சுதந்தரிப்பார்களாக. அவருடைய நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A S Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு பத்து முப்பது மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.